ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெள்ளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
கர்மயோகினிகள் சங்கமம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பெயராக இது தெரியும். பெண்கள் சாதாரணமாக அவங்க அவங்க என்ன வேலையோ என்ன பணியோ அதில் முழுசாக ஈடுபட்டு ஆடம்பரம் ஆரவாரம் அதெல்லாம் அவ்வளவா இல்லாமல் அவங்க பாட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அன்சங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அன்சங் ஹீரோயின்ஸாக அவங்க அவங்க வேலையை கண்டினியூவஸாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கைமாறும் கருதாமல் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகள் பல பேர் வரலாற்றில் இருந்திருக்காங்க. இப்போவும் நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பெண்மணிகள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அவங்களுடைய ஆற்றலை இன்னும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பெரிதுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மயோகினி சங்கமம் என்கிற நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இது வருகிற மார்ச் மாதம் இரண்டாம் தேதி கன்னியாகுமரியில் நடைபெற இருக்கிறது. அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே திரு பத்மகுமார் அவர்கள் சொன்னது மாதிரி இது ஒரு பெரிய கூட்டம். கூட்டம்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இல்லாமல் பல பெண்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த அனுபவங்களால் கிடைக்கக்கூடிய ஆற்றல், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதுவிதமான ஐடியாஸ், ஒருத்தருக்கு வந்து சில கேள்விகளுக்கு விடை அதில் கிடைக்கலாம். அந்த மாதிரியாக ஒரு exchange of ideas and exchange of energy அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கர்மயோகினி சங்கமம் இருக்கும். இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சுய உதவிக்குழு, பெண்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே சேர்ந்து சுய உதவி குழுக்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வைபவஸ்ரீ அப்படிங்கிற திட்டத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த மாதிரி பெண்கள் வந்து சுய உதவிக்குழுவில் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கான வருமானம், அவங்களுக்கான ஒரு சமூக தரம், அவங்க குடும்பங்களுக்கான உதவி, இதையெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. அதே மாதிரி அகல்யாபாய் ஹோல்கரனுடைய முந்நூறாவது பிறந்த நாள் விழா. நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்றில் வரலாற்று புத்தகத்தில் அகல்யாபாய் ஹோல்கர்னு நிறைய அந்த பெயரை நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. இன்னைக்கு மிக பிரபலமாக இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் உட்பட பல இடங்களுக்கு திருப்பணி பண்ணி அதையெல்லாம் மீட்டு அதை வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்ததே அகல்யாபாய் ஹோல்கர் அப்படின்னு சொல்லிடலாம். இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேரை ஈர்க்கிறது. It is a tourist centre மாதிரி வாரணாசி வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அகல்யாபாய் ஹோல்கருடைய ஒரு காலத்து உழைப்பு, அவங்க அப்போ வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்க பண்ணின உழைப்பெல்லாம் தான் காரணம். அந்த ஒரு கோவில் மாத்திரமில்லை, நிறைய இடங்களுக்கு அகல்யாபாய் ஹோல்கர் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய கல்வி நிறுவனங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்துக்கு கூட அவங்களுடைய உதவியெல்லாம் நேரடியாக பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது பிற்காலத்தில் அப்படின்னா கூட அகல்யாபாய் ஹோல்கர் காலத்தில் அங்கே கல்வி, அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும்னு அவங்க முயற்சி பண்ணி தான் அதெல்லாம் அதுக்கப்புறம் மகாமனாக்கு ஒரு உந்து சக்தியாக விளங்கியது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வெளிக்கொணரவும், இவங்களை பற்றின செய்திகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வரவும், அதே சமயத்தில் இப்போவும் கர்மயோகினிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி நாம் உதவி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த சங்கமத்தினுடைய நோக்கம். விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது தான். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மரபில் பார்த்தோம்னா ஒரு சின்ன விஷயம், ரொம்ப சாதாரணமாக நம்ம கண்ணுக்கு படக்கூடிய விஷயம், நதிகளுக்கெல்லாம் வந்து பெண்களின் பெயர்களை வச்சுருப்பாங்க, மலைகளுக்கெல்லாம் ஆண்களின் பெயரை வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நம்ம மரபை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி, ஆற்றல் சக்தியாக ஒரு பெண் விளங்குகிறாள் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த தத்துவம் தான். அப்போ ஆற்றல் சக்தியாக இருக்கிற பெண் வந்து சில நேரங்களில் வெளிப்படாமலேயே கூட தன்னுடைய ஆற்றலை எல்லோருக்கும் கொடுக்கிறாள். ஒரு குடும்பமே வந்து அவளுடைய ஆற்றலால் செயல்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தால் அந்த குடும்பமே பல்கலைக்கழகமாக திகழும். இப்படிப்பட்ட சிந்தனைகள், சமூகத்தை வளர்க்கக்கூடிய சிந்தனைகள், இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கர்மயோகினி sangamam நடைபெற இருக்கிறது.